கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு சகலத்தையும் செய்ய பெலன் தரும் தேவன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவ ஜனமே, பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்வதை நாம் இங்கு வாசிக்கிறோம். தேவஜனமாகிய நமக்கு எல்லாவற்றையும் செய்ய நம்மோடு கூட இயேசு உண்டு, அவருடைய பலன் நம்மோடு கூட இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே பவுல் இவ்விதமாக சொல்லுகிறார். அவர் சொன்ன அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கும்போது, பிலிப்பி நிருபத்தில் பார்க்கும்போது, அவர் ஜெயிலில் அடைக்கப்பட்டவராக, காவலில் வைக்கப்பட்டவராக, இருளில் அடைக்கப்பட்ட சமயத்திலே அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை இங்கே பிலிப்பில் நாம் வாசிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவ பலன் நமக்குள் இருக்குமே ஆனால் அது அசதியான காரியங்களையும் சாதாரணமாக செய்து முடிக்க பலன் கொடுக்கிறது. காரணம், தேவனுடைய பலன் நமக்குள் இறங்குமானால் எப்பேற்பட்ட காரியமானாலும், கடினமான காரியமானாலும், முடியாத காரியமானாலும், அசந்தர்ப்பமான காரியமாக இருந்தாலும் அது சாதாரணமாக செய்ய முடியும். இது நிமித்தமாக இதை அறிந்து புரிந்து தன் வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொண்ட பவுல் அப்போஸ்தலர் இதை குறித்து கூறுகிறார். தேவனுடைய பலனால் எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்று அநேகர் பயத்தும் கலக்கமுமாய் காணப்படுவது உண்டு. இந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்வேன்? இது திடீரென்று வந்துவிட்டதே, இது கடினமாய் இருக்கிறதே, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீட்டுவது, யார் எனக்கு உதவி செய்வார்கள், எப்படி நான் இதிலிருந்து வெளியே வருவேன் என்று அநேகர் திகைப்பதுண்டு. பயத்தின் ஆவி நிமித்தமாக பிசாசு அவர்களை வஞ்சிக்கிறதும் உண்டு என்பதை பார்க்கிறோம். ஆனால் பவுல் சொல்லுகிறார், தேவனுடைய பலத்தினால் எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் என்று. ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் போது 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், அபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார் நம் தேவன். ஹல்லேலூயா. அபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அன்று ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபலனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இன்றும் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் மிகுந்த கேடகமும் பலனுமாய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் அபிரகாமை பார்த்து அவனுடைய பலத்தை குறித்து சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, மகாபலனாய் இருக்கிறேன் என்று கூறி அபிரகாமை தைரியப்படுத்ததை பார்க்கிறோம். அது மட்டுமா, சிம்சோனுக்குரிய காரியத்தை நாம் பார்க்கும்போது, சிம்சோன் காசா பகுதியிலே நடந்து செல்லுகையில் சிங்கம் அவனுக்கு எதிராக வந்ததினால் தேவனுடைய ஆவியானவர் அவன் மேல் பலமாய் இறங்கியதும் சிங்கத்தை ஆட்டுக்குட்டியைப் போல கிழித்து போட்டான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய பலன் மகாபலன். சிங்கத்தின் வாயை ஆட்டுக்குட்டியை வாயை கிழிப்பது போன்ற பலனை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எதற்கு பயப்பட வேண்டாம். எந்த ஒரு காரியமானாலும் தேவ பலத்துக்காக கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து போங்கள். உங்களை பலப்படுத்தக்கூடிய தேவன் அவர். ஒருவேளை உங்கள் பலத்துக்கும் மிஞ்சிய மனிதர்கள் கூட உங்களை எதிர்த்திருக்கலாம்.
உங்களுக்கு எதிர்ப்பாக அநேக காரியங்களை கூட செய்யலாம். ஆனாலும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. எனக்கு அருமையானவர்களே, முழங்காலில் நின்று செபியுங்கள். கர்த்தர் சிங்கம் போல் புறப்பட்டு வருகிற தீமையை, எதிர் வல்லமைகளையும் எதிராளிகளையும் கர்த்தர் உங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். எனக்கு அருமையானவர்களே, அது எப்பேற்பட்ட பலனாய் இருந்தாலும், தீமையாய் இருந்தாலும், அது எவ்வளவு வல்லமை உள்ளதாய் இருந்தாலும், எதிர்க்கும் சக்தி உள்ளதாக இருந்தாலும் கூட, நீங்கள் முழங்கால் படியிட்டு செபிக்கும்போது கர்த்தர் உங்கள் காலடியிலே கீழ்ப்படுத்துவார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பவுல் கொரிந்தியருக்கு சொல்லும்போது இவ்விதமாக சொல்லுகிறார். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்றார். தேவ பிள்ளையே, பலவீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். தேவன் உங்களை பலத்தினால் இடை கட்டுவார், பலத்தினால் நிரப்புவார். ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், கடுமையான வியாதி, கொடுமையான வியாதி, கொடிய வியாதி கூட இருக்கலாம். நீங்கள் இவ்விதமாக கர்த்தருடைய சமூகத்தை நாடி ஜெபிக்கும் போது வியாதிகள் ஓடிப்போகும், கட்டுகள் அவிழ்ந்து போகும். தேவனுடைய பலன் உங்களுக்குள் வரும்போது கட்டுகள் தெரித்து போகும். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். எனவே பவுலை போல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். நம் தேவன் சகலத்தையும் செய்ய பலன் தரும் தேவன். அல்லேலூயா. அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்வாராக. தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.